தமிழ் சினிமா தலையாக கொண்டாடிக்கிட்டு இருக்க Ajithkumar 1993இல் amaravathi படம் மூலமாக அறிமுகமாகிறார். 94இல் பவித்ரா ஆசை, 95இல் வந்து ராஜாவின் பார்வையிலே, 96இல் கல்லூரி வாசல் காதல் கோட்டை, 97இல் உல்லாசம் ரெட்டை ஜடை வயசு, 98இல் காதல் மன்னன், 99இல் அவள் வருவாளா, 99இல் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், 99இல் அமர்க்களம் vaali, இந்த ரெண்டு படமும் வருது. 99இல் திரும்பவும் வந்து உன்னை தேடி நீ வருவாயென அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறார். 2000இல் வந்து முகவரிங்கிற படத்தில் நடிக்கிறார். 2000இல் ஆனந்த பூங்காற்றே, உன்னை கூடி என்னை தருவேன், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படிங்கிற 4 படம் ரிலீஸ் ஆகுது. பூவெல்லாம் உன்வாசம் வந்து 2001இல் ரிலீஸ் ஆகுது. டைரக்டர் எழில் டைரக்ஷனில். சிட்டிசன்கிற படம் வந்து 2001இல் சரவண சுப்பையா டைரக்ஷனில் வந்து வெளிவருது. டைரக்டர் முருகதாஸ் டைரக்ஷனில் வந்து 2001இல் dheena ங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போடுது. வில்லன்கிற படத்தை வந்து KS Ravikumar 2022இல் வந்து வெளியிடுறார். ராஜாங்கிற படத்தை வந்து டைரக்டர் எழில் வந்து 2002இல் வந்து கொடுக்குறார். ரெட்டுங்கிற படத்தை வந்து சிங்கம்புலி வந்து 2022இல் கொடுக்குறார். ஆஞ்சநேயா அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து என் மகாராஜன்கிறவர் 2023இல் கொடுக்குறார். அட்டகாசம்ங்கிறத படத்தை வந்து டைரக்டர் சரண் கொடுக்குறார். 2006இல் வந்து ஜிங்கிற படமும், 2004இல் வந்து 5இல் வந்து ஜனாங்கிற படமும், 2006இல் வந்து திருப்பதிங்கிற படமும் பேரரசு கொடுக்குறார். வரலாறுங்கிற படத்தை KS Ravikumar திரும்பவும் கொடுக்குறார் 2026இல். ஆழ்வாருங்கிற படத்தை 2007இல் வந்து டைரக்டர் செல்வா கொடுக்குறார். பரமசிவன்கிற படத்தை வந்து பி வாசு 2006இல் கொடுக்குறார். 2007இல் வந்து பில்லாங்கிற படத்தையும் 2007இல் பில்லா 2, பில்லா 1, பில்லா 2 அப்படிங்கிற படம் வந்து அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகுது. அப்புறம் வந்து கிரீடம், அசல், ஏகன், மங்காத்தா, ஆரம்பம், இங்கிலீஷ் விங்கிலீஷ், வீரம், vedhalam, வேகம், என்னை அறிந்தால் அப்படிங்கிற படத்தெல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரே ஒரு டைரக்டர் வந்து டைரக்டர் சிவாங்கிறவர் வந்து கொடுத்துருக்கிறார். விஸ்வாசம்ங்கிற படம் வந்து சக்கப்போடு போட்டு தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வச்ச படம் வந்து விஸ்வாசம். இதோட டைரக்டரும் டைரக்டர் சிவா தான் வந்து 2018ஆம் ஆண்டு. nerkondaparvai வந்து 2019ஆம் ஆண்டு ஹெச் வினோத் கொடுக்குறார். ஹெச் வினோத் வந்து திரும்ப வலிமை கொடுக்குறார். துணிவும் வந்து ஹெச் வினோத் தான் வந்து திரும்பவும் கொடுக்குறார். vidamuyarchi, Magizh Thirumeni, goodbaduglyங்கிற படத்தையும் வந்து இப்போ வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார். ரெண்டு படமும் வரக்கூடிய தீபாவளிக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது.